அனைவருக்கும் வணக்கம். Kannitamil padasalaiக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு பாடப்பகுதியில் சீறாப்புராணம் கவிதை பேழை பார்க்கப் போகிறோம். சீறாப்புராணம் இஸ்லாமிய பெருமக்களுக்காக தமிழில் வடிக்கப்பட்ட அற்புதமான இலக்கியம். இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தில் முதன்மையானதாக விளங்குவது சீறாப்புராணம். சீரா என்பது சீரத் என்னும் அரபுச் சொல்லின் திரிபு ஆகும். இதற்கு வாழ்க்கை என்பது பொருள். புராணம் என்றால் வரலாறு என்று பொருள். நபிகள் பெருமானின் வாழ்க்கை வரலாற்றினை கூறும் இந்நூலை வள்ளல் சீதகாதியின் வேண்டுகோளுக்கிணங்க உமறுப்புலவர் அவர்கள் இயற்றினார் என்பர். இந்நூல் விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் என்னும் மூன்று காண்டங்களையும் தொன்னூற்றி இரண்டு படலங்களையும் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்களையும், அதாவது விருத்த பாடல்களையும் கொண்டதாக இருக்கிறது. நூலை முடிப்பதற்கு முன்பே உமறுப்புலவர் இயற்கை எய்தி எய்திய காரணத்தினால் பனு அகமது மரைக்காயர் இதை பாடி முடித்தார் என்பது வரலாறு. இவர் பாடிய இந்த பகுதி மட்டும் சின்ன சீரா என்று அழைக்கப்படுகிறது. உமறு புலவர் எட்டயபுரத்தினுடைய அரசவை புலவராக விட்டிருந்தார். கடிகைமுத்து புலவரின் மாணவராக இருக்கிறார். நபிகள் நாயகத்தின் மீது முதுமொழி மாலை என்ற நூலையும் இயற்றியிருக்கிறார். வள்ளல் சீதகாதி, அபுல்காசிம் மரைக்காயர் ஆகியோர் இவரை ஆதரித்தனர் என்பது நூல்வெளியில் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்திகளாகும். தமிழிலே பல இலக்கியங்கள் பக்தி சார்பாக, இலக்கியம் சார்பாக, இலக்கணம் சார்பாக நிறைய இருக்குது. அரபு மொழியில் சொல்லப்பட்டிருக்கின்ற குரானில் இருக்கின்ற இஸ்லாமிய மத கோட்பாடுகளை எல்லாம் தமிழிலே வடித்திட வேண்டும். தமிழ் இஸ்லாமியர்களுக்கு இந்த குரானில் சொல்லக்கூடிய இஸ்லாமிய மத கோட்பாடுகளை எல்லாம் எப்படியாவது கொடுத்து விட வேண்டும் என்று வள்ளல் சீதகாதிக்கு ஒரு ஆர்வம். அவர் வாழ்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் இஸ்லாமிய தமிழர்கள் மத கோட்பாடுகளை அறிந்து கொள்வதற்கு எப்படியாவது ஒரு நூல் கொடுத்துடணும் அப்படிங்கிறதுல ஆர்வமாக இருக்கிறார். அந்த சமயத்தில் தான் ஒவ்வொரு அரசவைக்கும் போய் பார்க்குறார். எப்போ நீங்கள் ஏதாவது நூல் எழுத முடியுமா அப்படின்றத நிறைய கேட்டு பார்க்குறார். அவரால் ஒரு சரியான நபரை கண்டுபிடிக்க முடியலை. அந்த சமயத்தில் தான் எட்டயபுர அரண்மனைக்கு போகிறார். எட்டயபுர அரண்மனையில் கடிகைமுத்து புலவரை பார்க்குறாரு. கடிகைமுத்து புலவரனுடைய அற்புதமான சீடராக, மாணவனாக உமறு புலவர் அங்கே இருக்கிறார். அவர் இளமையிலேயே, சின்ன வயசுலேயே அவங்க அப்பா அத்தர் முதலான வியாபாரங்களை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர். அரண்மனைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் அவருடைய கடைகளிலிருந்து போகும். அப்படி போகும் பொழுது சின்ன வயசுலேயே உமரு எங்கள் பையனை கொஞ்சம் நீங்களும் தமிழ் இலக்கியங்கள் கல்வி கற்றுக் கொடுக்க முடியுமா அப்படின்றத கடிகைமுத்து புலவரிடம் கேட்குறாரு. சரி அப்படின்னு சொல்ல உமறு புலவரும் அவரோடு சின்ன வயசுல இருந்தே கூட இருந்து கல்வி கற்க ஆரம்பிக்கிறார். அப்படி வளர்ந்தவர் தான் இந்த உமறு புலவர். கடிகைமுத்து புலவர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் முதுமை பருவம் எய்திட்டார். விடலை பருவம் எய்தியிருந்த அந்த உமறு புலவர் அவர்கள் ஒரு அற்புதமான வாய்ப்பு கிட்டியது. வடக்கிலிருந்து வாழைவாரதி என்பவன் சொற்போர் நடத்துவதற்காக எல்லா அரண்மனைக்கு சென்று வெற்றி பெற்று வருகிறான். எங்கே போனாலும் அவனுக்கு வெற்றி தான். அந்த வாழைவாரதி எட்டயபுர அரண்மனைக்கு வருவதாக செய்தி. உடனே சொற்போர் நடத்தக்கூடிய கடிகைமுத்து புலவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார். எல்லா சான்றோர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்க இருக்கிறது. எட்டயபுர அரண்மனைக்கு வருகிறார். அந்த சமயத்தில் கடிகைமுத்து புலவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக மனம் நொந்து, அடடா நம்ம இந்த சமயத்தில் போய் இந்த மாதிரி ஒரு நிலை வந்து விட்டதே, உடல்நிலை சரியில்லாமல் வந்துடுச்சே, ஒருவேளை நாளைக்கு அந்த இடத்துக்கு நம்ம போகலை அப்படின்னா நம்மளை எல்லாரும் ஏளனமாக பேச ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு அவருக்குள்ள ஒரு பெரிய ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. வாழைவாரதி வெற்றி பெற்று விட்டால் நம்மளுடைய இலக்கு என்ன ஆகிறது, நம்மளையெல்லாம் இழிவாக பேசுவாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறார். அந்த சமயத்தில் தான் உமரு அவர்கள், ஐயா எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது, நீங்கள் போகக்கூடிய அந்த இடத்திற்கு நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் சென்று வரட்டுமா, எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்குறார். நீ சின்ன பையன், உன்னால் என்ன செய்ய முடியும், நீ அங்கே போய் என்ன பண்ணுவ அப்படிங்கிறத கடிகைமுத்து புலவர் அவர்கள் சொல்கிறார். ஐயா, உங்களுடைய மாணவன் நான், கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன், எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்பி வைங்க அப்படிங்கிறத சொல்கிறார். சரி, இளங் வயசில் இளங்கன்று பையன் மரியாதை என்பது போல் நீ போகிற, பரவாயில்ல, நீ போயிட்டு வெற்றியோடு திரும்பி வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறார். அதே போல் சொற்போர் நடக்குது. அடுத்த நாள் அரண்மனையில் கடியமுத்து புலவர் வரவில்லை. அவருக்கு பதிலாக உமறு புலவர் அங்கே செல்கிறார். அந்த வடக்கிலிருந்து வரக்கூடிய வாழை வாரதியை சொற்போரிலே திக்குமுக்கு ஆட செய்து அவரை தோற்று ஓட செய்கிறார். வெற்றி பெறுகிறார் உமறு புலவர். அந்த சமயத்தில் தான் அந்த சீதகாதி அவர்கள் இந்த அரண்மனையில் பார்க்குறார். அடடா, இவ்வளவு திறமை வாய்ந்த ஒரு இளம் இரு இளம் சான்றோர் இருக்கிறாரே, இவரிடம் நாம் அணுக வேண்டும் என்று அவருக்கு ஒரு ஆர்வம் ஏற்ப ஏற்படுகிறது. உடனே அடுத்த நாள் கடியமுத்து புலவர் அவர்கள், உன்னுடைய வெற்றி வாழையடி வாழையாக சிறப்பாக இருக்கட்டும், இன்று எனக்கு வயதாகிவிட்டது, இனி நான் இருக்கக்கூடிய இடத்திற்கு நீயே சரியான நபர், இந்த எட்டயபுர அரண்மனைக்கு அரசவை புலவராக நீரே இருக்க வேண்டும் என்று அவரை நியமிக்கிறார். அவரும் எட்டயபுர அரண்மனையினுடைய அவைகள புலவராக உமறு புலவர் அவர்கள் வீற்றிருக்கிறார். அந்த சமயத்தில் வள்ளல் சீதகாதி அவர்கள் தமிழிலே குரானில், அதாவது குரானில் சொல்லக்கூடிய அத்தனை நபிகள் நாயகத்தினுடைய செய்திகளை எல்லாம் சொல்லிவிட வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிறார். இவரிடம் போய் அணுகுகிறார். ஆனால் இவருக்கு அரபு மொழி தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும். உமறு புலவர் என்ன செய்கிறது அப்படின்னு யோசிக்கிறார். உடனே வள்ளல் சீதகாதிக்கு இன்னொரு யோசனை தோன்றுகிறது. அரபு மொழியில் தெரி நல்ல படிக்க தெரிந்திருந்த ஒரு நபரை தேர்ந்தெடுத்தால் என்ன அப்படிங்கிறத பார்க்குறார். அந்த சமயத்தில் தான் அபுல்காசிம் மரைக்காயரை போய் பார்க்குறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி இதை நான் ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்ல, அவர் இரவு முழுவதும் அரபு மொழியில் உள்ள செய்திகளை எல்லாம் படித்து இவரிடம் பொருள் சொல்லுவார். உமறு புலவர் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு தமிழ் மரபு கேட்டார் போல அங்கே இருக்கிற செய்திகளை அப்படியே வடித்து முடித்தார். அப்படி முடிக்கப்பட்ட அற்புதமான இந்த காப்பியம்தான் சீறாப்புராணம். சீறாப்புராணம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருப்பதற்கு சீறாப்புராணம் எழுதிய உமறு புலவனுடைய தமிழ் மரபை முழுவதுமாக மறந்திராமல் அப்படியே ஏற்றக்கூடியவராக இருந்திருக்கிறார். இவர் முடிப்பதற்கு முன்பாக வள்ளல் சீதகாதி இறந்து விடுகிறார். உடனே சிறிது காலம் தடைபட்டு போனது. அந்த சமயத்தில் அபுல்காசிம் மரைக்காயரே தன்னுடைய வீட்டிற்கு உமருவை அழைத்திட்டு போய் மீதி இருக்கக்கூடிய நூல் படித்து முடித்தார் என்று வரலாறு சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, உமருவும் இறந்து போயிடுறாரு, மீது மீதி இருக்கக்கூடிய வரலாறுகளை முடிக்காமலே இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியும் புலப்படுகிறது. அந்த செய்தி யார் எழுதி முடித்தார் அப்படின்னா, இப்போ அபுல்காசிம் மரைக்காயர் எழுதி முடித்தார், அதாவது பனு அகமது மரைக்காயர் எழுதி முடித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எழுதப்பட்டதான் இந்த சின்ன சீரா. அதாவது உமரு எழுதி முடிக்காத செய்திகளை எல்லாம் பனு அகமது மரைக்காயர் எழுதி முடித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த செய்தி, அவர் விடுபட்ட செய்திகளை சொன்ன அந்த பகுதி தான் சின்ன சீரா என்று அழைக்கப்படுகிறது.
உமறுப்புலவர் அவர்கள் வேறு ஒரு நூலும் நபிகள் நாயகத்தின் மீது எழுதியிருக்கிறார். அதான் முகு முதுமொழி மாலை என்ற நூல். வள்ளல்கள் இந்த பேர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து வள்ளல் சீதகாதி, இன்னொருத்தர் வந்து அபுல்காசிம் மரைக்காயர் அவர்கள். சீரா என்பதற்கு சீரத் என்னும் மரபு சொல்லினுடைய திரிவுதான் என்று சொல்லலாம். இதற்கு வாழ்க்கை என்று பொருளாகும். புராணம் என்பது வரலாறு என்று பொருளாகும். நபிகள் நாயகத்தினுடைய முழுமையான வாழ்க்கை வரலாறுகளை இந்த புராண செய்தியாக வடித்திருக்கிறார் உமறுப்புலவர் என்று அர்த்தம். மூன்று காண்டங்களையும் தொன்னூற்றி இரண்டு படலங்களையும் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்த பாடல்களையும் கொண்டிருக்கிறது இந்த சீறாப்புராணம். ஹிஜ்ரத்து காண்டம், நுபுவத்து காண்டம், விலாதத்து காண்டம் என்று மூன்று காண்டங்களை கொண்டு இடம்பெறுகிறது. இதில் உள்ள அற்புதமான செய்திகளை இப்போ நாம் பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட பகுதி ஹிஜ்ரத்து காண்டத்தினுடைய மதினா புக்க படலம் நமக்கு பாடமாக வச்சிருக்கிறாங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த பாடல்களை இப்போ நம்ம பார்க்கலாம். நுழையும் முன், அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய இறைவனின் திருத்தூதர்தான் நபிகள் நாயகம். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய இறைவனின் திருத்தூதர்தான் நபிகள் நாயகம். எல்லா மதத்திலும் இது போன்ற சீடர் பெருமக்கள் இருக்கிறாங்க. கடவுள் அப்படின்னாவே அன்பு தான். அந்த அன்பை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அநீதிகளை புறந்தள்ளி ஓட விட வேண்டும். சமூக மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். அன்பு நெறியில் ஒழுக வேண்டும். இதையெல்லாம் கோட்பாடுகளாக எல்லா சமயங்களும் எடுத்து சொல்லுகிறது. அப்படித்தான் இந்த சீறாப்புராணமும் எடுத்து சொல்லுகிறது. அளவற்ற அருளனாலும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய இறைவனின் திருத்தூதராக நபிகள் நாயகத்தினுடைய சீரிய வரலாறுகளை இந்த இலக்கியம் சீறாப்புராணமாக இருக்கிறது. இந்த இலக்கியங்கள் தமிழ் இலக்கிய மரபுகளை பின்பற்றி எழுதப்பட்ட தலைச்சிறந்த இஸ்லாமிய இலக்கியம் என்று சொல்லலாம். வடமொழியில் இருக்கிற செய்திகளை அப்படியே இங்கே அவர் எழுதலை. தமிழ் மரபுல எப்படி வந்து இங்கே தமிழர்களுக்கு எப்படி தமிழ் பண்பாடு இருக்குமோ அந்த பண்பாடுகளை மரபுகளை மீறாமல் எழுதியிருக்கிறார் என்று சொல்லலாம். அப்படி தலைச்சிறந்த இஸ்லாமிய இலக்கியமாக இந்த சீறாப்புராணம் இடம்பெறுகிறது. பகையும் வறுமையும் நோயும் தீண்டா பொருள்வளம் நிறைந்த மதீனா நகரில் தானத்திலும் தவத்திலும் சிறந்து விளங்கிய மக்கள் தீன் நெறியை வளர்த்த பாங்கினை சலவீர காண்டம் ஹிஜ்ரத்து காண்டம் காட்சிப்படுத்துகிறது. பகையும் வறுமையும் நோயும் தீண்டா பொருள்வளம் நிறைந்த மதீனா நகரம். அந்த மதீனா நகரம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதா? பகை கிடையாது, வறுமை கிடையாது, நோய் கிடையாது, தீண்டா பொருள்வளம், பொருள் வளங்களெல்லாம் நிறைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நகரம் மதீனா நகரம். அந்த நகரின் சிறப்பு என்ன அப்படின்னா, தானத்திலும் தவத்திலும் சிறந்து விளங்கிய மக்கள் அங்கே இருக்கிறாங்களாம். தானமும் தானம் கொடுப்பதிலையும் சரி, தவத்திலையும் சரி, மிகச்சிறந்த மனிதர்களாக அந்த மதினா நகர மக்கள் இருக்கிறாங்க. தீநெறியை வளர்த்த பாங்கினை, அற்புதமான இறைவனுடைய நெறிகளையெல்லாம் வளர்த்திருக்கின்ற ஒரு பண்பை பெற்றிருக்கக்கூடிய நகரம். சலவியற் காண்டம், இது தமிழில் சலவியற் காண்டம், அரபு மொழியில் ஹிஜ்ரத்து காண்டம் என்று சொல்லுவாங்க. சலவியற் காண்டம், செலவுனாவே பயணம் என்று பொருள். செலவுனா என்ன அர்த்தம்? பயணம் என்று பொருள். அந்த பயணம் எங்கிருந்து எங்கே நடக்குது அப்படிங்கிறதான் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி. ஹிஜ்ரத்து காண்டம். மதீனா புக்கப்படலம். மதீனா புக்கப்படலம் அதாவது ஹிஜ்ரத் என்ற அரபு சொல்லுக்கு இடம், ஹிஜ்ரத் என்ற அரபு சொல்லுக்கு இடம் பெயர்தல் அப்படின்னு பொருள். நான் கூட சொன்னேன் இல்லையா முன்னாடி, சலவியர் அப்படின்னா பயணம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு பயணம் செய்கிறது. அதனால தான் இங்கே ஹிஜ்ரத் அப்படின்னு சொல்கிறாங்க, இடம் பெயர்தல். இதெல்லாம் வினாவாக அமையலாம். அதாவது செலவு அப்படின்னாலும் பயணம், அதுவும் வினாவாக அமையலாம். ஹிஜ்ரத் அப்படின்னாலும் பொருள் இடம் பெயர்தல். மக்கா நகரின் குறைசி இன மக்கள் நபிகள் நாயகத்திற்கு கொடுமைகள் பல செய்கிறாங்க. மக்கா நகரத்தில் குறைசி என்ற இன மக்கள் இருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. எந்த நகரத்தில் எந்த இன மக்கள் இருக்கிறாங்க, யார் இவர்களுக்கு துன்பம் கொடுத்தாங்க? குறைசி இன மக்கள் தான் நபிகள் நாயகத்திற்கு கொடுமைகள் பல செய்கிறாங்க. இப்போ நடுமை நபிகள் நாயகம் மக்காவை விட்டுட்டு மதீனாவுக்கு வர வேண்டும் என்று மதீனா மக்கள் அழைக்கிறாங்க. சரி சரி, நீங்கள் அங்கன்னா இருக்க வேணாம், நீங்கள் மதீனா நகரத்துக்கு வந்துருங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம், ஏன் அவ்வளோ கஷ்டத்தில் நீ அங்கே இருக்கிறீங்க அப்படின்னு அவரை அழைக்கிறாங்க. அந்த அழைப்பை ஏற்று நபிகள் நாயகம் இஸ்லாமிய அறநெறிகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக மக்காவை விட்டுட்டு மதீனா நகரத்திற்கு தன்னுடைய துணைவராக இருக்கின்ற அந்த அபூபக்கர் முதலானோருடன் அவர் முல்லை நிலத்தையும் குறிஞ்சி நிலத்தையும் கடந்து மதீனா நகரத்தில் நுழைகின்றார். அந்த நகரனுடைய காப்பிய இலக்கண நெறி நின்று உமறுப்புலவர்கள் புகழ்ந்து புகழ்ந்து பாடியிருக்கிறார். அதாவது மக்காவை விட்டுட்டு மதீனாவுக்கு போகிறாரு. அப்படி போகக்கூடிய வழியில் முல்லை நிலம், குறிஞ்சி நிலம், காடுகள், மலைகள், ஆறுகள் இதெல்லாம் நிறைய இருக்கும். அதையெல்லாம் கடந்து அவர் போகிறார். பல இன்னல்கள் கிடைக்கும். அந்த இன்னல்களையெல்லாம் கடந்து தான் அந்த இடத்துக்கு போகிறாரு. அப்படி போகக்கூடிய இடம் மதீனா நகரம். அந்த மதீனா நகரத்தின் சிறப்புகளைத்தான் இங்கே பாட்டம் நமக்கு பாடமாக வச்சுருக்கிறாங்க. அதில் உள்ள சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத ஒரு ஆறு ஏழு பாட்டாக வச்சுருக்கிறாங்க. அந்த ஏழு பாடல்களும் அந்த நகரத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறது. அதை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஒளிப்பு வேலையில் இதோடு இருக்கட்டும். அடுத்த ஒளிப்பு வேலையில் இந்த மதீனா நகரத்தினுடைய ஒவ்வொரு சிறப்புகளையும் ஒவ்வொரு பாடல்களாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த காணொளி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் கொடுங்க. என்ன தேவைகள் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கலாம். இது வந்து மேல்நிலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு மட்டுமான செய்தி கிடையாது.
Tnpsc என்று சொல்லக்கூடிய அரசு தேர்வாணையம் எழுதக்கூடிய இந்த Tnpsc தேர்வுக்கும் சரி, டெட்டுக்கும் சரி, T R B தேர்வு தமிழில் எழுதக்கூடிய T R B தேர்வுக்கு, இந்த எல்லா அரசு தேர்வுகளுக்கும் இது பயனுள்ளதான செய்தி. இது பாடம் சார்ந்த செய்தி. இது வந்து பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்றதெல்லாம் யாரும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இங்கே இருக்கிற செய்தியை தான் அங்கே தேர்வாக கேட்குறாங்க. ஒவ்வொரு பகுதியுமே முக்கியமான பகுதி தான், எல்லாமே தேவையானது. இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு எதையும் ஒதுக்கி விடாம். அனைத்தும் நமக்கு தேவை. எல்லா விஷயங்களையும் போட்டுக்கொண்டால் மட்டும்தான் நாம் ஒரு விடத்தில் வினாக்கள் எழுகின்ற பொழுது விடை அளிக்க முடியும். பல விஷயங்களை கற்றால் மட்டும்தான் நாமளும் சான்றோனாக இந்த உலகத்தில் ஜெயிக்க முடியும். ஒரு அரசு பணியை பெற்றுவிட வேண்டும், ஒரு நிலையை எய்திவிட வேண்டும் என்றால் எல்லா விஷயமே தான் நாம் பார்க்கணும். அதனால் எல்லாமே தேவை அப்படிங்கிறத பாருங்கள். இதுவும் உங்களுக்கு Tnpsc, T R B, TET இருக்கக்கூடிய சிலபஸ் தான். பதினொன்றாம் வகுப்பு பாடத்துலேயும் இருக்கக்கூடிய சிலபஸ் தான். இது எல்லாமே நமக்கு தேவையான பகுதி. அதனால் எல்லாமே படிங்க, அதுதான் தேவையானது. உங்களுடைய தேவைகளை கொடுப்பது தான் என்னுடைய முதல் நோக்கமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.